Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருளையெல்லாம் வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். குழம்பு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதனால் சுட சுட இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்தோடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா பொருளை எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 5 லவங்கம், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துடலாம். இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் சீரகம், கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ நாட்டுக்கோழி குழம்பை பொறுத்த வரைக்கும் மிளகுடைய காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் நீங்கள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு 10 போல் காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கிறதுனால மிளகாய் வற்றல் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருக்கிறதுனால நான் ஒரு 10 அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலா பொருளெல்லாம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், மசாலா பொருளெல்லாம் நல்லா வறுபட்டு அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இது ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்க்கிற போது குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க. ஸோ கசகசா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது மாதிரி கடைசியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது வந்து கருகிடாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலா பொருளுமே நல்லா வறுபட்டு நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 400 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி குழம்பு பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம 1 கிலோ நாட்டுக்கோழி சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து 400 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு பூண்டு சேர்க்குறேன். இதுவே பெரிய சைஸ் மலை பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 15 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் வறுத்த மசாலா பொருளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மசாலா பொருளை அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி சேர்க்காம அரைச்சிங்க அப்படின்னா தான் மல்லி வந்து நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துடலாம். ஸோ நாட்டுக்கோழி குழம்புக்கு தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, அரைக்கப்பளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். ஸோ நான் மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ குழம்புக்கு மசாலா விழுது தயாராகிடுச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு லைட்டாக கார் மாறினதும் இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம குழம்புக்கு வேணுங்கிற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி அரைச்சிருக்கோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு 5-6 அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் இங்கே பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் இங்கே ஒரு 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் கறியை கழுவுறும் போது கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் கொஞ்சம் கூட கவிச்சி ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கறி நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கறி ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாமே சிக்கனோட ஒன்று நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கறி வந்து மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜார்லேயே விட்டு நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ திட்டம் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லாவே திக்காகும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒரு வேளை காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ லைட்டாக கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான். இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 4லிருந்து 5 விசில் வேக விடுங்க. ஸோ நான் கொஞ்சம் பெரிய சைஸ் நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறதுனால ஒரு 5 விசில் விடுறேன். இதுவே கொஞ்சம் இளங்கோழியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 4 விசில் வேக விட்டீங்க அப்படின்னாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 விசில் இருக்கட்டும். குழம்புமே 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து குழம்புமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த குழம்புடைய திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இட்லிக்கு தோசை கூடயும் சரி, அதே மாதிரி சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குழம்பு ரொம்பவே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திரும்பவும் ஸ்டவ்வில் வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த குழம்பு நான் கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சுருக்கேன். இதை நம்ம காலையில் அப்படி இல்லைன்னா நைட்டுக்கு நல்லா சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மதியம் சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தேடில் இந்த நாட்டுக்கோழி குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.